வணக்க மக்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலை வாய்ப்பு செய்திகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையான தகவலை நாம் இப்போ இருக்கோம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் வெளில மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாம் நாம் யூஸ் பண்ணாமல் இது மிகவும் அவசியங்க தமிழகத்தில் அனைத்து தரப்புலேயும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது தற்காலிக பேருந்து டிரைவரை வச்சு இயக்கின பேருந்துகள் விபத்தில் முடிந்தது தமிழகத்தில் ஒரு பாதி வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் ஸ்ட்ரைக்கும் ஒரு பாதி வந்து பார்த்திங்கன்னா ஊழியர்கள் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண மாட்டோம் அரசின் சொல்படி கேட்போம் எங்களுக்கு உதிய உயர்வு வேண்டாம் என்று ஸ்ட்ரைக்கெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு பேருந்தையும் இருக்காங்க ஸோ இதில் என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த ஊதியத்திற்காக தமிழ்நாடு பேருந்து வேலைநிறுத்தம் தொடங்குகிறது செயல்பாடு இயல்பானது என்று கூறுகிறார் அமைச்சர் இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு அகில இந்திய தொழிற்சங்கம் காங்கிரஸ் ஏஐசிடியூ அண்ணா தொழிற்சங்கம் பேரவை ஏடிஎஸ்பி ஆகியவை பஸ்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான மக்களின் பயணத்தை பாதிக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டிஎன்எஸ்டிசி பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்புதல் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி டிஏ வழங்குதல் உள்ளிட்ட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் மேலும் ஊதிய உயர்வுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த திருத்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்காங்க போக்குவரத்து அதிகாரிகளும் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை முட்டுக்கட்டையில் முடிவடைந்ததை அடுத்து இந்த போராட்டம் இடம்பெற்றது ஊதிய உயர்வு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புதல் ஓய்வு பெற்றவர்களுக்கான அகவிலைப்படி டிஏவை வழங்குதல் உள்ளிட்டவை இவங்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கைகளாக இருக்குங்க ஸோ போக்குவரத்து சங்க தொழிற்சங்கத்தின் வேலைநிறுத்த அறிவிப்பை எதிர்த்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்து தமிழக போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ஒட்டுமொத்தமாக பேருந்து இயக்கம் மிகவும் இயல்பாக இருக்கிறது முதல்வரின் அறிவுறுத்தலின்படி நாங்கள் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை கவனித்து வருகிறோம் அனைத் அனைத்து பயணிகளின் சுமூகமான பயணம் ஆறு அம்சங்களில் நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து சங்கம் கோரிக்கை அதில் இரண்டு ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளது வேலைநிறுத்தத்தை கைவிடுமா தொழிற்சங்கங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் பொதுமக்களுக்கும் இல்லை பீதியடைய வேண்டாம் எம்டிசி பேருந்துகள் காலை ஆறு மணி முதல் திட்டமிட்டபடி இயக்கப்பட்டு வருகிறது பொதுமக்கள் பீதி அடைய வேண்டாம் பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது என்று அதிகாரிகளும் குறிக்கிறாங்க போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பிடிஐ செய்தி நிறுவனம் கூடியதாவது நிதி நிலைமை மேம்படும் போது கோரிக்கைகள் உரிய நேரத்தில் நிறைவேற்றப்படும் மேலும் வேலைநிறுத்த அழைப்பு அரசியல் நகர்வுகள் என்று குற்றம் சாட்டிய அவர் தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டார் ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் போராட்டத்தை தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க போக்குவரத்து துறையில் ஸோ டிஎன்எஸ்டிசி பொறுத்தவரைக்கும் மக்கள் எல்லாருமே எதிர்ப்பு பார்த்த மாதிரி ஒரே ஒரு விஷயம் தாங்க நடக்கப் போகுது இந்த ஆண்டில் புதிய வேலைவாய்ப்பு இருக்குங்க நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஆர்டிஓ அலுவலகத்தை தன்னைக்கு டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டெக்ட் லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க ஆல்ரெடி நடந்து முடிந்த நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுக்கான முதல் கட்ட அழைப்பு கடிதம் வழியாட்சி இரண்டாம் கட்ட அழைப்பு கடிதம் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு செகண்ட் அழைப்பு கடிதத்தை நேற்றுக்கலாம் ஒன்று யூஸ்ட்டு மூன்று என்ற ரேஷியோவில் உங்களை அழைக்கப்படுகிறார்கள் டிஎன்எஸ்சி சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பிற நம்ம இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்